Hi friends, welcome to Yashikar. ரொம்பவே ஹாப்பியான ஒரு நியூஸ். எஸ், நம்மளோட ஆலியா மானசாவோட நியூ ப்ராஜெக்ட் பற்றின ஒரு அப்டேட். இனியா சீரியல் முடிஞ்சதுக்கப்புறமா ஆலியா எப்போ மறுபடியும் சீரியலில் என்ட்ரி கொடுப்பாங்க, என்ன சேனலாக இருக்கும், இந்த மாதிரி நிறைய கேள்விகள் போயிட்டே இருக்குது. என்ன சேனல் அப்படின்னு தெரியல அப்படின்னாலும் நியூ சீரியல் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம ஆலியா அப்படிங்கிற ஒரு திருப்தி வந்துருச்சு. எஸ், ஆலியா மானசா ரீசெண்டாக ஒரு கியூஏ செஷன் வந்திருந்தாங்க. அதில் வந்து ஆலியா வந்து அவங்க கிட்ட கேட்ட கேள்வியில் ஒரு கேள்வி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, புது ப்ராஜெக்டை பற்றி தான் கேட்டிருந்தாங்க அவங்கக்கிட்ட. ஹை சிஸ், நெக்ஸ்ட் என்ன ப்ராஜெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க அந்த கேள்வி. Next project coming soon, guess the channel, guess the slot, D M me அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நியூ ப்ராஜெக்ட் வந்து வந்துக்கிட்டே இருக்குது, சேனலை கெஸ் பண்ணுங்கள், டைம் ஸ்லாட்டை கெஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கெஸ் பண்ணி டிஎம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே ரெடியாக இருக்குது, ப்ராஜெக்ட் கம்மியாக இருக்குது, ரெடியாக இருக்குது, வந்துக்கிட்டே இருக்குது. சேனல் என்னன்னு கெஸ் பண்ணுங்கள், ஸ்லைம் டைம் ஸ்லாட் கெஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லதை பார்க்கும்போது சீக்கிரமாகவே, ரொம்பவே சீக்கிரமாகவே நம்ம ஆலியா மானசாவோட என்ட்ரி இருக்கும் அப்படின்றது தெரியுது. எல்லா சேனல்ஸ்லேயும் இப்போ புது சீரியல்ஸ் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம Vijay T V, Sun T V, Zee Tamil அப்படின்னு சொல்லிட்டு எந்த சேனலாக இருக்கும்? ஒரு வேளை விஜய் டிவியாக இருக்குமோ, இல்லை சன் டிவியாக இருக்குமோ, நிறைய குழப்பம் இருக்குது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. என்ன சேனலாக இருந்தாலும் ஹாப்பி தான், நம்ம ஆலியாவோட கம்பேக் இருக்குது அப்படின்றது.